சூரத்து சாஃபாத்துல ஒரு ஆயத். நம்ம என்ன சொன்னோம்? அதாவது மௌத்தானதற்கு பிறகு அல்லாஹுடைய அவுலியாக்களுடைய உடல்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்றுக்கு என்பதற்கு ஒரு ஆதாரம் சூரத்து சாஃபாத்துல ஒரு ஆயத். என்ன ஆயத்து? லௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுப்அஸூன். யூனுஸ் நபியை பற்றியாக சம்பவம். யூனுஸ் நபி எல்லாருக்குமே தெரியும், மீன் வயிற்றுல மீன் ஒழுங்கிச்சுதுங்கிறத எல்லாருக்குமே தெரியும். தஸ்பீஹ் சொன்னாங்க, நாற்பது நாளும் பல அபிப்பிராயங்கள் உண்டு. கரையில வந்துட்டாங்க. அதை பத்தி அல்லாஹ் சொல்றான், யூனுஸ் நபி மீனுடைய வயிற்றில இருந்து தஸ்பீஹை சொல்லாமல் இருந்திருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி, அந்த வயிற்றிலே வாழ்ந்திருப்பாங்க. எதுவரை? இலா யௌமி யுப்அஸூன், கியாமத்து வரை வாழ்ந்திருப்பார்கள். புரிஞ்சு வருதா விஷயம்? ஒரு மீன் எவ்வளவு நாளுங்க வாழும்? கியாமத்து வரை வாழுமா மீன்? ஆனால் யூனுஸ் நபி அந்த மீனுடைய வயிற்றில் இருந்தால் அந்த மீன் கியாமத்து வரை வாழும். வாழ்றது மட்டுமல்ல, அந்த மீனுடைய வயிற்றில் கியாமத்து வரை அப்படியே யூனுஸ் நபி இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். புரியுதா இல்லையா? அப்ப யூனுஸ் நபியுடைய மீன், யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹை சொன்னதுனால உலகத்துக்கு வந்தாங்க, பூமிக்கு வந்தாங்க, கடலை விட்டு வெளியே வந்தாங்க. தஸ்பீஹை சொல்லாம அங்கே இருந்திருந்தா யூனுஸ் நபிய எந்தவித கேடும் இல்லாமல் நாம் மீனுடைய வயிற்றிலேயே பாதுகாத்து வைப்போம். இப்ப மீனுடைய வயிற்றில கியாமத்து நாள் வரை இருக்க முடியும் என்று சொன்னால் அல்லாஹுடைய அம்பியாக்களும் அவுலியாக்களும் இந்த பூமியில் கபருக்குள்ள மட்டும் இருக்க முடியாதா? முடியும் இல்லைங்க. இப்ப நம்ம அதாவது நம்ம புத்தியை கொஞ்சம் மாத்தி அங்க வச்சுட்டு அல்லாஹும் ரசூலும் என்ன சொன்னாங்க, அதை நம்முடைய இமாம்கள் நமக்கு எப்படி விளக்கி தந்தாங்க, அதை நம்ம பார்க்கணும்.